ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு செயலுக்கு பின் இருக்கும் உங்களது மனப்பாங்கினை தான் இறைவன் மதிக்கிறான். யத் பாவம் தத் பவதி. உங்கள் உணர்வு எப்படியோ நீங்கள் அப்படியே. ஒவ்வொரு செயலையும் இறை வழிபாடாக நல்மாற்றம் செய்து அதிகபட்ச சந்தோஷத்தை பெறுங்கள். சாயி ஒவ்வொரு உயிரினத்திலும் இருக்கிறார். எனவே யாரையும் அவமதிக்காதீர்கள். உங்களால் முடிந்த அளவு அனைவரையும் மதித்து அவர்களுக்கு சேவையாற்றுங்கள். தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக யாராவது தண்ணீர் கேட்டு நீங்கள் அவர்களுக்கு ஒரு கோப்பை அளிக்கும் போது அதை நீங்கள் எனக்கே அளிப்பதாக கருதுங்கள். பின்னர் அந்த சேவை உங்களை மேலும் பரிசுத்தப்படுத்தி தூய்மையாக்கும். நீங்கள் சேவை செய்வது ஏதோ ஒரு ஏழைக்கு அல்ல, உங்களுள்ளும் அவருள்ளும் உள்ள இறைவனுக்கே நீங்கள் சேவையாற்றுகிறீர்கள். கர்மாவே மலர், ஞானமே பழம். காலம் கனிந்தவுடன் மலர் பழமாகி விடுகிறது. ஒருவர் அதை பாதுகாத்து பூச்சிகள் இல்லாமல் பார்த்து கொண்டால் மட்டும் போதும். கரி என்பது நெருப்பில் ஓரளவு புடம் போடப்பட்ட மரத்துண்டுதான். அதை முழுமையாக புடம் போட்டவுடன் அது காற்றோடு கலந்து நாலா பக்கமும் பறக்கும் அளவுக்கு லேசான வெண்மையான விபூதியாக மாறிவிடுகிறது. கட்டுக்கடங்காத உணர்ச்சிகளில் இருந்து மனதை பரிசுத்தப்படுத்துவதற்கு அதை ஞானம் எனும் அக்னியில் இட்டு அதில் வெற்றி பெறும் வரை புடம் போட வேண்டும். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. அகத்திலிருந்து எழும் தன்னிச்சையான ஆர்வத்தினால் பிரேமை நிறைந்த இதயத்தோடு சேவையாற்றுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.